ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோ. இதுக்கு ஒரு மோட்டிவ் மாதிரி வச்சுக்கலாம். நம்ம ப்ளவுஸில் வந்துட்டு கிராண்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் வந்துட்டு ஒரு லீஃப் மாதிரி நான் ஒரு 5 லீஃப் மாதிரி போட்டிருக்கேன். அந்த லீஃப் டிசைன் எப்படி போடுறன்ற ஸ்டெப்பை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 3 கர்த்தானா எடுத்துக்கிறேன். அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே பேக் போகிறேன். பேக் போயிட்டு பேக் வந்துட்டு ரொம்ப பேக் போகாமல் கொஞ்சம் முன்னாடியே பேக்கில் இருக்கேன். அதுக்கப்புறமா ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு 3 கர்தானா கொடுத்துட்டு லாக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் போட்டு வரும்போது நம்மளுக்கு ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கிடைக்கும். இது வந்துட்டு கர்தானாவில் போடலாம், சுகர் பீட்டில் போடலாம், ஜர்தூசியில் போடலாம், எதில் வேணால் போடலாம். நான் உங்களுக்கு கர்தானாவில் போட்டு காமிச்சிருக்கேன் எப்படி போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ நெக்ஸ்ட் ஒரு 3 பீட் கொடுத்துட்டேன்னா அதே மாதிரியே பேக் வந்துட்டு ஒரு லாக் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு லாக் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நீடில் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு 3 கர்தானா கொடுத்து மறுபடியும் ஆப்போசிட் சைடில் அதே மாதிரி கர்தானா கொடுத்துட்டு லீஃப் டிசைனை கண்டினியூ பண்ணுறேன். இதே மாதிரி மாற்றி மாற்றி கண்டினியூ பண்ணணும். பாருங்கள், நான் லாக் போடுற ஒரு ஒரு லீஃப் எண்டு வரும்போதும் லாக் போடுறேன். ஏன்னா லாக் போட்டால் தான் அந்த பீடு வந்து தூக்காமல் இருக்கும். இல்லைன்னா அது தூக்கிக்கிட்டு இருக்கும், நம்மளுக்கு பார்க்க வந்துட்டு நீட் லுக் கிடைக்காது. அதுக்காக தான் 3 பீட் கொடுத்துட்டு நான் லாக் போடும்போது ஒரு சின்னதாக ஒரு பக்கத்துலேயே ஒரு குட்டி ஸ்டிச் போட்டிங்கன்னா அது லாக் ஆகிடும், தூக்காமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் பேக் வந்துட்டு ஒரு சின்ன லாக் போட்டுட்டு த்ரெட்டை வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு 3 பீட் கர்தானா கொடுத்துக்கிறேன். 3 பீட் கர்தானா கொடுத்துட்டு பாருங்கள், ஒரு பெரிய ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச்சு, லாக் ஆகிடும். மறுபடியும் பேக் வந்துட்டு அதே மாதிரியே ஒரு 3 பீட் கொடுத்துக்கிறேன். இப்போ 3 இடத்துல 3 3 பீட் கொடுத்துட்டேன் இல்லைங்களா. நம்ம நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா 2 பீட் கொடுக்க போகிறேன். நம்மளுக்கு ஷார்ப் எட்ஜ் வரணும் இல்லையா அந்த இடத்துல. ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறேன்னா நெக்ஸ்ட்டு 2 பீட் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போது பேக் வந்துட்டுன்னா லாக் போட்டுக்கிறேன். லாக் போட்டுட்டு த்ரெட்டை வெளியே எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு 2 பீட் கொடுக்க போகிறேன். 2 கர்தானா கொடுக்க போகிறேன். பாருங்கள், நம்மளுக்கு அந்த இடத்துல ஷார்ப் எட்ஜ் வரணும்னு சொல்லிட்டு 2 கொடுத்துக்கிறேன். இந்த சைடு 2 கொடுத்துட்டு லாக் பண்ணிக்கிறேன். மறுபடியும் பேக் போயிட்டு ஒரு சின்ன குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு மறுபடியும் பேக் எடுத்து ஒரு 2 பீட் கொடுத்துக்கிறேன். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு அந்த இடம் அப்படியே அழகாக குவிஞ்சி பார்க்குறதுக்கு ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், நெக்ஸ்ட்டும் ஒரு 2 பீட் எடுத்துக்கிறேன், லாக் பண்ணிக்கிறேன். ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு 2 பீட் கொடுத்துட்டு நான் இந்த லீஃப் டிசைனை ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டாக 2 பீட் கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம் இல்லையா? இதே மாதிரி சுற்றி இருக்க 5 லீஃபுக்கும் சேம் பேட்டர்ன்லேயே லீஃப் மாதிரியே அழகாக வந்துட்டு கொடுத்து ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. நான் 5 மோட்டிவ் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த 5 மோட்டிவ்க்கும் சேம் பேட்டர்னில் இதே மாதிரியே போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு டிசைன் கிடைக்கும். அது வந்து பார்க்க எப்படி இருக்கும், ஃபினிஷிங் லுக் நான் காட்டுறேன். இதான் ஃபினிஷிங் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் 5 சைடும் சேம் நான் அதே மாதிரி 3 3 பீட் கொடுத்து தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சென்டரில் இருக்க அந்த சர்க்கிள் போர்ஷனுக்கு நம்ம ஏதாச்சும் பீட் ஒர்க் வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கலராக அழகாக தெரியணுன்றதுக்காக ஃப்ரெஞ்ச் not போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சென்டரில் சுற்றியுமே ஃப்ரெஞ்ச் not தான் போடுறேன். ஃப்ரெஞ்ச் not வந்து நல்லா டைட்டனாக போடணும், கேப்பு விழக்கூடாது எப்பவுமே ஃப்ரெஞ்ச் நாட்டில். உள்ளே இருக்கிற கிளாத்து தெரியாத அளவுக்கு நம்ம டைட்டாக போட்டோம்னா தான் அந்த ஃப்ரெஞ்ச் not நம்மளுக்கு அழகாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அந்த ஃப்ரெஞ்ச் நாட்டை கேப்பை விடாமல் ஃபுல்லாக போட்டாலே டிசைன் ஓவர் தான். இந்த மாதிரி இதுவை வந்துட்டு நம்ம ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டுமே ஸ்லீவ் டிசைனுக்கு கொடுத்தா கூட அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நெக் லைனில் சுற்றியும் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு த்ரீ இடத்துல மட்டும் கொடுக்கலாம். நம்மளோட இன்னோவேட்டிவ் தான் இது. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரொசீஜராக கொண்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம எப்படி கொண்டு போகிறோன்றது. பட் ஆனால் இதெல்லாம் சிம்பிள் சிம்பிள் டிசைன்ஸ் தான், நீங்கள் போடும் போதே உங்களுக்கு தெரியும். பட் இதை ஃபினிஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு வந்துட்டு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம நெருக்கமாக கேப் விடாமல் ஃப்ரெஞ்ச் not போட்டு முடிச்சிட்டோம். இப்போது ஃபைனல் லுக் பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கே வந்துட்டு இது பார்த்தோன்னே ஒரு ஐடியா வரும், நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரே ஒரு பூ மட்டுமே அழகாக செஞ்சு பேட்ச் ஒர்க் மாதிரி கட் பண்ணி கூட நம்ம எடுத்து எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் பேட்ச் ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு கூட சொல்லித்தரேன். அது வந்துட்டு நம்ம பின்னில் வந்து போட்டு வச்சுக்கிட்டோன்னா எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா. Thank you so much. Bye.